தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்க அப்படிங்க, அடுத்தவங்களுடைய கல்யாணத்துக்கு நம்ம உதவி செஞ்சோன்னா நம்ம வீட்டில் கல்யாணம் நடக்குமா, நம்ம வீட்டில் தடைப்பட்ட காரியங்கள் நடக்குமா, என் பிள்ளைக்கும் என் பையனுக்கும் நல்லபடியாக திருமணம் முடியுமானா? அடுத்தவங்க வீட்டில் கல்யாணத்தை நீங்கள் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா செலவு பண்ணி பண்ண சொல்லலைங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு ஏழை பாழைகளுக்கு ஒரு புடவை ஜாக்கெட் எடுத்து கொடுங்க, வேட்டி துண்டு எடுத்து கொடுங்க. அதில் முடிஞ்சால் ஒரு 500 ரூபா பணம் வச்சு உங்கள் வீட்டில் கூட சந்திச்சு போட்டு கொடுத்து போட்டு வாங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது சாமி செய்யணும்னு நினச்சேன், செஞ்சு போட்டேன். ஸோ இது வச்சு நல்லா இருங்க. உங்களுக்கு வசதியாக இருந்ததுன்னா ஒரு கால் பவுன் தாலி எடுத்து கொடுங்க, ஒரு பட்டு புடவை பட்டு ஜாக்கெட்டு வச்சு கொடுங்க. அதுவும் ஒரு நல்லது கொடுக்குங்க. உங்களுடைய வசதி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்குதுங்க. இதெல்லாம் என்னால் எதுவுமே முடியாதுங்க அப்படிங்கன்னா அவங்க கல்யாணத்தில் கலந்து போட்டு எல்லா காரியங்களும் பண்ணி கொடுங்க. அப்புறம் கூட மாடு இருந்து எல்லா ஜோலிகளும் முடிக்கிற வரைக்கும் இருந்து போட்டு வாங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது நான் செஞ்சு விட்டணுங்க அப்படின்னு சொல்லி போட்டு வாங்க. அதுவும் ஒரு பெரிய கைங்கரியம் கொடுக்கும். அந்த மாதிரி யாரோ ஒருத்தருங்க பெண் பிள்ளைகள் திருமணத்தில் வந்து உதவி செய்கிற ஒரு பாக்கியங்கள்ன்றது கொடுக்குங்க. அதான் நம்ம என்ன போடுறோமோ அந்த வினைப்பயனை அனுபவிச்சு தாங்க ஆகணும். புரியுதுங்களா? நம்ம ஒருத்தருக்கு நல்லது பண்ணால் அந்த நல்லது யார் மூலியமாக அது உங்களுக்கு கிடைக்குங்க. கெட்டது பண்ணாலும் அதே மாதிரி தாங்க கிடைக்கும். இதுக்கு உண்டான பலன்கள் அன்னன்னைக்கு அப்பப்பே அனுபவிச்சு போடுறீங்க. இது ஒன்றும் மறுக்கா வந்து அனுபவிக்கணும்னு ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்களா? அதனால் நம்ம என்ன போடுறோமோ அதுதாங்க முளைக்குங்க. அதனால் நல்லது பண்ணி போடுங்க. ஸோ நல்லாயிருப்போம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.